ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த படம் என்றால் எங்க வீட்டு பிள்ளைதான். அந்த படத்தில் நான் ஆணையிட்டால் பாடலை எழுதியவர் vaali. இந்த பாடல் மக்களால் ரொம்பவே கொண்டாடப்பட்டது. இந்த பாடலை பாராட்டி kavignar vaaliக்கு அறிஞர் அண்ணா உள்ளிட்ட நாடெங்கும் உள்ள ரசிகர்கள் பாராட்டி கடிதம் எழுதினார்கள். அதே படத்தில் குமரி பெண்ணின் உள்ளத்திலே என்ற பாடலை vaali எழுதினார். அந்த பாடலை பாராட்டி பெண் ரசிகை ஒருவர் vaaliக்கு கடிதம் எழுதியிருந்தாங்க. பின்னர் vaali எழுதிய லவ் லெட்டர் என்ற நாடகத்தில் அவரும் நடித்தார். அப்பொழுது நடிகைகள் பலருமே நாடகங்களில் நடிப்பது வழக்கம். அந்த வகையில் vaaliயின் லவ் லெட்டர் நாடகத்தில் நடிக்க ஏ வி எம் ராஜன் உள்ளிட்ட பலரும் வந்திருந்தனர். vaali திடீரென நான் நாடகத்தை நிறுத்தப் போகிறேன் என சொல்லியிருக்காரு. ஏன் இப்படி சொல்றீங்க, நாங்க நாடகத்துக்காக சினிமாவில் நடிக்கிறதை எல்லாம் விட்டுட்டு வந்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இல்ல, இந்த நாடகத்துல ஹீரோயினா நடிக்கிற நடிகைக்கு ஒரு ப்ராப்ளம், அவங்களுக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காரு. என்ன ப்ராப்ளம், யாரு கல்யாணம் முடிக்க போறாங்கன்னு அவங்க கேட்டிருக்காங்க. அதற்கு vaali சொல்றாரு, நான் தான் அந்த பெண்ணை திருமணம் பண்ணிக்க போறேன், அதனாலதான் நாடகத்தை நிறுத்த போறேன்னு சொன்னேன்னு சொல்லியிருக்காரு. vaali கல்யாணத்தை யாருக்கிட்டையும் சொல்லாம சிம்பிளா நடத்த முடிவு பண்ணியிருக்காரு. பல்வேறு சிக்கல்களுக்கு நடுவில் திருப்பதியில் உள்ள ஒரு கல்யாண மண்டபத்தை புக் செய்து vaali ஏப்ரல் ஏழாம் தேதியன்று திருமணம் இனிதே நடந்து முடிந்ததுங்க. இந்நிலையில் இந்த திருமணம் நடப்பதற்கு பத்து நாட்களுக்கு முன்னர் தான் vaaliயை சந்தித்த எம்ஜிஆர், ஏன் நீங்கள் இன்னும் திருமணம் செய்து கொள்ளவில்லை, உங்கள் திருமணத்தை நான் முன்னின்று நடத்தி வைக்கிறேன் என கேட்டிருக்காரு. அதற்கு vaali, அண்ணா உங்ககிட்ட சொல்லாம நான் திருமணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லியிருக்காருங்க. ஆனால் எம்ஜிஆரிடம் சொல்லாமலேயே vaali திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அன்று மாலை பேப்பரில் திருப்பதியில் vaaliக்கு திருமணம் என்று செய்தி வெளியானதை கண்டு எம்ஜிஆர் அதிர்ச்சி அடைந்தாரு. நம்ம கிட்ட சொல்லாம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, சரி கல்யாணம் நடந்த விஷயத்தையாச்சும் சொல்லியிருக்கலாம்லன்னு vaali மீது எம்ஜிஆர் ரொம்பவே கோவமா இருந்திருக்காரு. vaali போய் எம்ஜிஆரை நேரில் போய் சமாதானப்படுத்தவும் இல்லை. vaali இல்லாமல் எம்ஜிஆரின் பட வேலைகள் எல்லாம் நின்று போயிருந்தது. அதனால் எம்ஜிஆர் அடுத்த பட வேலைகளில் vaali இல்லாமலே எடுக்க முடிவு செய்தாரு. ஆனா விநியோகஸ்தர்கள் vaali எழுதினால் நல்லா இருக்கும்னு கருத்து சொல்லவோ படத்தின் vaaliயை எழுத வைத்தாரு எம்ஜிஆர். அந்த பாடல் தான் எங்கே போய்விடும் காலம் என்கின்ற பாடல். அந்த சூழல் தான் எம்ஜிஆருக்கும் vaaliக்கும் இடையே இருந்தது. உள்ளத்தை சொல்லி நல்லதை செய்து வருவது வரட்டும் என்கின்றோம் என்ற வரிகளை பார்த்ததுமே எம்ஜிஆர் சிரித்துக்கிட்டே வாங்கி கொண்டாரா. இப்படி பாடல் மூலமாகவே பதில சொல்லி சமாதானப்படுத்தி அசத்திருக்காரு vaali.